Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். துடியலூர் சரவணம்பட்டி சாலையில் உள்ள கோவை மண்டல அலுவலகத்தில் இந்திய ஜனநாயக கட்சியின் கோவை மண்டலம் சார்பாக தீபாவளி பண்டிகை நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் இணை பொதுச் செயலாளரும் மார்டின் குழுமங்களின் நிர்வாக இயக்குநருமான leemarose மார்ட்டின் தலைமை தாங்கி தீபாவளி பண்டிகை நலத்திட்டங்களை வழங்கினார். இதில் 100 மகளிருக்கு தையல் இயந்திரங்களும், 50 மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள்களும், மலைவாழ் மக்களுக்கு தீபாவளி புத்தாடைகளும், மாணவர்களுக்கு காலணிகளும் வழங்கினார். தொடர்ந்து அவர் பேசும்போது, அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு குழந்தைகளையும் முதியவர்களையும் அழைத்து வருவதை கட்சியினர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும், மேலும் கூட்டம் நடத்தும் அரசியல் கட்சி தலைவர்கள் குறிப்பிட்ட நேரத்தில் கூட்டத்திற்கு வந்து கலந்து கொள்ள வேண்டும், அரசும் காவல்துறையும் கூட்டத்திற்கு வரும் மக்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கூறினார். தொடர்ந்து கூட்டத்தில் கலந்து கொண்ட மகளிர் அணியினர் மற்றும் மலைவாழ் மக்களுடன் இணைந்து கோலாட்டமும் கும்மியாட்டமும் ஆடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் குளோரி ஜான் பிரிட்டோ, மாநில போராட்டக்குழு செயலாளர் அமலன் சவரிமுத்து, கோவை மண்டல ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் ராபின்சன், நாமக்கல் முத்துராஜ், சேலம் ராணி, ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார், கோவை வடக்கு தொகுதி மாவட்ட தலைவர் முத்துசெல்வம், தொண்டாமுத்தூர் தொகுதி மாவட்ட தலைவர் மணிமாறன், கவுண்டம்பாளையம் தொகுதி மாவட்ட தலைவர் ராஜா ராமச்சந்திரன், கிணத்துக்கடவு தொகுதி மாவட்ட தலைவர் செபாஸ்டின், கோவை தெற்கு தொகுதி மாவட்ட தலைவர் ஈஸ்வரன், கோவை தெற்கு தொகுதி மாவட்ட செயலாளர் பொற்காலம் ராஜா, ஸ்டெல்லா, லெனின், சிங்காநல்லூர் தொகுதி IT wing தலைவர் பாஸ்லின் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இன்று எக்ஸ் எம்பி பாரிவேந்தர் தலைமையிலும் தலைவர் இளையவேந்தர் ரவி பச்சமுத்து தலைமையிலும் கோவை மாவட்டத்தில் வந்து இன்னைக்கு நலத்திட்ட உதவி செஞ்சுட்டு இருக்கிறோம். கரூரில் வந்து நான் நடந்தது வந்து நடக்கக்கூடாது, நடந்துருச்சு.
இருந்தாலும் அந்த 41 குடும்பங்களுக்கும் அந்த குழந்தைகளை இழந்து இருக்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கு எங்க தலைவரும் ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் என் சார்பாகவும் எங்கள் இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பாக அனைத்து தலைவர்களும் செயலாளர், உறுப்பினர்கள், செக்ரட்டரி எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். படிப்பு செலவு வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து ஐயா வந்து அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த முழு இப்போ ஸ்கூல் படிப்பாக இருந்தாலும் சரி, காலேஜ் படிப்பாக இருந்தாலும் அவங்களுக்கு முழு செலவும் நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க ஐயா பாரிவேந்தர் அவர்கள்.
நன்றி.